நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடந்த டிவோஷனல் ரவுண்ட்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்க திறமையான போட்டியாளர்கள் எல்லாருமே டேஞ்சர் ஜோனுக்கு வந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து அதுல இருந்து இன்னைக்கு யாரெல்லாம் எலிமினேட் ஆகி இந்த Super Singer ஷோ விட்டு வெளியே போனாங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலைமையில இந்த பக்தி பாடல்கள் சுற்றுல யாருமே எதிர்பார்க்காத வகையில ஒரு பெரிய அதிசயமே நடந்தது. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் பக்தி பாடல்கள் சுற்று நடக்குது. இதற்கு பக்தி பாடல்களை பாடுற பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான கே வீரமணி ஐயா, கோவை கமலா, TL மகாராஜன் மற்றும் ஸ்ரீஹரி அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த டிவோஷனல் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் சிங்கருடைய திறமையான போட்டியாளர்கள் எல்லாரும் கருப்பசாமி பாடல்கள், அம்மன் பாடல்கள், முருகன், சிவன் மற்றும் விநாயகர் பாடல்கள் எல்லா விதமான பக்தி பாடல்களையும் எடுத்து செம்ம சூப்பரா பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. இதுல இருக்க எல்லா போட்டியாளர்களுமே இந்த பக்தி பாடல்கள் சுற்றுக்கு தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு என்னதான் அற்புதமா பாடி அசத்தியிருந்தாலும் அதுல சில பிளாஸும் குறைகளும் இருந்த காரணத்தினால இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆகிறதுக்காக 4 பேர் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க. அதுவும் அந்த 4 போட்டியாளர்களும் இது வரைக்கும் நடந்த காம்படிஷன் ரவுண்ட்ல எல்லாம் ரொம்பவே அற்புதமா பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின போட்டியாளர்களா இருந்தாங்க. அந்த வகையில இதுல ஒவ்வொரு வாரமும் SPB பாடல்களை எடுத்து அவர் குரலை செம்ம சூப்பரா பாடி அசத்தி மக்களிடையே பிரபலமா இருக்க johnjerome அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருந்தாரு. அதன் பிறகு இதுல ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரம் கஷ்டமான பாடல் எடுத்து பாடி அசத்துற ஸ்ருதி அவர்கள் அனுப்பப்பட்டிருந்தாங்க. அதன் பிறகு இந்த சீசன்ல இது வரைக்கும் நிறைய கஷ்டமான பாடல்களை பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்ட்லாம் வாங்கின பத்மஜா மற்றும் விக்ரம் அவர்கள் அனுப்பப்பட்டிருந்தாங்க. இதன் மூலமா இந்த வாரம் அந்த பக்தி பாடல்கள் சுற்றுல johnjerome, Padmaja, ஸ்ருதி மற்றும் விக்ரம் இந்த 4 போட்டியாளர்கள் தான் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க. ஆனா இதை பார்த்த உடனே அங்க இருந்த நம்ம நடுவர்கள் எல்லாரும் பேசும்போது இவங்க எல்லாருமே ரொம்பவே திறமையான போட்டியாளர்கள் தான், சின்ன சின்ன பிளாஸ் தான் பண்ணியிருந்தாங்க. அதற்காக அவங்க இந்த ஷோ விட்டு மொத்தமா எலிமினேட் ஆகணும்னு அவசியம் இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் டிவோஷனல் ரவுண்டா இருக்க காரணத்தினால இந்த வாரம் யாரையுமே எலிமினேட் பண்ணாம இந்த 4 திறமையான போட்டியாளர்களுக்குமே இன்னொரு வாய்ப்பை தருவோம், அதனால இந்த வாரம் எலிமினேஷனே கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதை கேட்ட உடனே அங்க டேஞ்சர் ஜோன்ல இருந்த திறமையான போட்டியாளர்கள் எல்லாருக்குமே ரொம்பவே ரிலீஃபா இருந்தது. அதன் பிறகு அடுத்த வாரம் நாங்க எல்லாருமே இன்னும் அதிகமான பயிற்சிகளை எடுத்து ரொம்பவே சூப்பரா பாடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இப்ப இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.